சிபிஐக்கு ஒரு வழியா வழக்க மாத்தியாச்சு. டிவிகே பாய்ஸ் அனில் கொஞ்சம்லாம் பார்த்தோன்னா இங்க கமாண்ட்ஸ்ல ஃபயர் பண்ணுகிறாங்களே, வெற்றி வெற்றி அப்படியா ஆட்சியை பிடிச்சிருவாங்க போல இதை.
அவங்களுக்கு இன்னைக்கு தான் தீபாவளி. ஆமா, அதாவது இவங்க பண்ற அரசியல் மட்டும் நமக்கு புரியவில்லை. அதாவது மக்களே, இந்த வீடியோ பார்க்குற தவெக உறுப்பினர்கள், இவ்வளவு நாள் எங்களை வந்து ஒரு அடையாளத்தோட பார்த்தீங்க.
ம் ம்
இன்னைக்கு நாங்க சில நியாயமான கேள்வியை கேட்கிறோம்.
ம் ம் கேள்விகள் கண்டிப்பா.
நான் ஒரு சாதாரண ஆளு அப்படின்னு இல்லை, இல்லையா உங்க கட்சிக்காரனாவே என்ன நினைச்சுக்க, அப்படி நினைச்சாதான் என்ன கேட்பேன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
ஒண்ணு, சிபிஐனா என்னன்னு சொன்னீங்க.
ம்
உங்க கட்சி மாநில தலைவர் எல்லாருமே எஸ்ஐடி இருக்கு, எதற்கு சிபிஐன்னு அருண்ராஜ் போர்டு பிடிச்சவர்.
ஆதவ் அர்ஜுன். ஆமா,
ஆதவ், ஆமா, ஆதவ் வந்து சிபிஐ கிட்ட போனாலே எட்டு வருஷம் நாலு வருஷம் காலம் தாழ்த்துவது தான் அப்படின்னு சொன்னவர்.
அஜித்தோட மர்டருக்கு சொன்னாங்க. ஆமா ஆமா ஆமா, ஏமாற்றம்.
ஆமா, விஜய் பேசும்போது சொன்னா சிபிஐ வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் ஓட பின்புலமா இருக்கு, ஏன் பாஜக பின்னாடி ஒளிஞ்சுக்கிறீங்க மேடையிலேயே சொன்னாரு, ஓப்பன் டாக்.
ஆமா, பின்புலமா இருந்தேன் மேடையிலே சொன்னாப்புல. ஆமா, இப்ப இப்ப என்ன பண்றாருன்னா, ஆ ஆ ஆ ம் ம்
இப்ப இவங்க சிபிஐ கேட்கலனா நம்ம உண்மையா பேசுவோம், இவங்க சிபிஐ கேட்கல, கேட்டது ரெண்டு பேர் மனுதாரர்கள் ரெண்டு பேர் கேட்கறாங்க. இப்ப ஜட்ஜு நீதிபதி சிபிஐக்கு மாத்திட்டாரு. இதை முத எதிர்க்க வேண்டியது யாரு?
ம் ம் கோல் தானே அது.
இந்த கேள்வி நான் கேட்கிறேன், முத எதிர்க்க வேண்டியது
சிபிஐ வேணும்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு கோல் போட்டிருக்காங்க.
உண்மையிலே நீ சிபிஐக்கு எதிரானவர்னா நீங்க முத எதிர்க்க வேண்டியது யாரு?
யாரு
இல்லைங்க, நாங்க சிபிஐக்கு எதிரானது, சிபிஐ வந்து அஞ்சு வருஷம் காலத்தாழ்த்தும், எங்க மக்கள் எங்க குடும்பத்துல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க, எங்களுக்கு உடனே நீதி வேணும், சிபிஐ வேண்டாம், வேற ஏதாவது விசாரணை கொடுங்க, முப்பது நாள்ல முடிங்க, இப்படி எதுவுமே இல்லை.
இறந்துட்டாங்க? வேண்டான்னு சொல்லு சொல்லு, வேண்டான்னு சொல்லணும்ல, சொல்லு.
ஆனா சொல்ல முடியும், ஆனா மாறா கொண்டாட்டம். சரி, இப்ப அந்த ரெண்டு பேர் மனுதாரர் போட்டாங்கல்ல, அவங்க யாருன்னு நீங்க பேசிருப்பீங்க உங்க வீடியோல.
ஆமா, பேத்து. ஆமா ஆமா, ரூஷ் கரிகாலன் சேனல்ல கூட போட்டிருந்தாப்புல, போயிட்டு பேட்டி இருந்தாப்புல.
ஆமா ஆமா,
அவர் பார்த்தோன்னா கையெழுத்து வந்து அரசு வேலை வாங்கி தரேன், காசு கொடுக்குறேன்னு சொல்லி, ஆமா அப்படின்னு சொல்லி ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்கானு.
அதிமுக நிர்வாகி அது வாங்கியது. இன்னொன்னு பிருத்விக்கு அவங்க அப்பா பன்னீர்செல்வம், இவர் வந்து பையனை வச்சு ஏமாத்தி கேஸ் போட்டாரு, சரிங்களா?
ம் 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 ஏமாத்து. ஆமா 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 ஆமா.
இப்ப இவங்க போட்டதுனால சரின்னு நீதிபதி நீதியரசர் வந்து சிபிஐ யார் கேட்டா என்ன கேட்கல என்ன, இந்த வழக்கு சிபிஐ விசாரிக்கட்டுமே அப்படின்னு தான் அந்த தீர்ப்பை கொடுத்துருக்காரு.
ம் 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 ஆமா. ம் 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 ம்
சரி, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இவங்க கொண்டாடுறாங்களே, இன்னைக்கு தீபாவளியா கொண்டாடுறாங்களே, இந்த வழக்கு என்ன தெரியுமா?
ஆமா. ம் ம் ஆமா.
கரூர்ல நடந்த ஸ்டாப்பட் வந்து விஜய் குற்றம் சாட்டப்பட்டவரா, விஜய்னால் உயிரிழந்தவர்களா, விஜய் கட்சியினர்னால் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கா, இது இல்ல உங்க கட்சியில் இருக்க மாவட்ட நிர்வாகிகள் இல்ல மாநில நிர்வாகிகள் காரணமா அப்படின்னு ஒரு விசாரணை இருக்குல்ல, இல்ல காவல்துறையா, இல்ல திமுகவா அப்படின்ற ஒரு விசாரணை இருக்குல்ல, இதை யாரு விசாரிக்கணும்ன்றதான் இன்னைக்கு கேஸே.
ம் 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 ஆமா. ம் ஓ அப்படியா?
மாநில அரசா மத்திய அரசாங்கமா, இது ரெண்டுத்துல யார் விசாரிக்கணும்னா கேஸே.
மத்த ஆமா ஆமா ஆமா.
இது சிபிஐன்னு விசாரிச்சது.
ம் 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 அதுதான் ரிசல்ட்டே வரல.
அதுக்கு நீங்க கொண்டாடுறாங்க. எதுக்கு கொண்டாடணும்? என்ன விடுதலை கிடைச்சிருச்சுன்னா கொண்டாடணும், சம்பந்தம் இல்லாம.
ஆமா, கொண்டாடலாம் கொண்டாடலாம்.
அதாவது
அது என்ன காரணம்னா, கட்சியை கொண்டு போயிட்டு அடமானம் வச்சிட்டானுங்க.
அடமானம் வச்சுட்டாங்க,
அதனால வந்து சிபிஐ வந்து நம்ம தப்பிச்சிடலாம்.
தப்பிச்சிடலாம் அப்படின்னு
இந்த மாதிரி ஒரு மான கட்சி என்ன பார்க்க முடியுமா? சரி, ஓகே.
இதான் இந்த மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு வேலையை பார்த்து விட்டு போய் சிக்கியிருக்காங்க.